அரசியல் அமைப்பை மீறி பாராளுமன்றம் சட்டம் இயற்ற முடியாது, யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவிப்பு. அரச நிறுவனங்களுக்கும் புதிய விதிமுறைகள், தேர்தல் ஆணைக்குழு விசேட சுற்றறிக்கை. 1700 ரூபா வேண்டும், ஹட்டனில் மாபெரும் போராட்டம், குவிக்கப்பட்ட போலீசார். குளங்கள் ஆக்கிரமிக்கப்படுவது மிக பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும், முன்னாள் எம்பி சந்திரகுமார் தெரிவிப்பு. உயிரிழை அமைப்பு மீது களங்கத்தை ஏற்படுத்தினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்வோம், அமைப்பினர் எச்சரிக்கை. பொலிஸ் மா அதிபரின் பிரச்சினை தீர்க்கப்படும், உறுதியளித்துள்ள ஜனாதிபதி. அடுத்த ஜனாதிபதிக்கு ரணில் விதித்த நிபந்தனை. மூன்றாக பிளவடைந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. இந்தியாவை வீழ்த்தி ஆசிய கிண்ணத்தை சுவீகரித்த இலங்கை மகளிர் அணி. இலங்கை அரசியலமைப்பு நாட்டின் மீ உயர் சட்டமாக கருதப்படுகின்ற நிலையில் பாராளுமன்றம் அரசியலமைப்பை மீறி சட்டம் இயற்ற முடியாது என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்தார். யாழில் மனித உரிமைகள் பாதுகாவலர்களுக்கான செயலமர்வில் வளவாளராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் அரசியலமைப்புக்குட்பட்டே இடம்பெறும். மூன்றாம் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் என அரசியலமைப்பு ஏற்பாடுகள் தெளிவாக கூறுகிறது. அரசியலமைப்பு நாட்டின் உயர் சட்டமாக காணப்படுகின்ற நிலையில் அரசியலமைப்பை மீறி பாராளுமன்றம், அதாவது நிர்வாகத்துறை சட்டங்களை இயற்ற முடியாது. குற்றவியல் சட்டத்தின் கீழ் கைதுகள் நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட வேண்டும். இலங்கை அரசியலமைப்பின் அத்தியாயம் 3 அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஏற்பாடுகளை கொண்டிருக்கின்ற நிலையில் 10 தொடக்கம் 14 வரை தனிமனித அடிப்படை உரிமை தொடர்பில் ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதுடன் 15ஆம் உறுப்புரை மட்டுப்பாடுகள் தொடர்பிலும் 16வது உறுப்புரை நிலை மாறுகால ஏற்பாடுகள் தொடர்பான விவரங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இலங்கை அரசியலமைப்பு நாட்டின் உயர் சட்டமாக காணப்படுகின்ற நிலையில் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் சட்டத்தின் ஆட்சியை நிறைவேற்றுவதற்கும் அவை மீறப்படும் சந்தர்ப்பங்களில் பரிகார நீதியை பெறுவதற்கும் வழிவகுக்கின்ற நிலையில் பாராளுமன்றம் அரசியலமைப்பை மீறி சட்டம் இயற்ற முடியாது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் காலப்பகுதியில் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை இன்னும் சில தினங்களில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் அரசு அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும், நிறுவனங்களின் செயற்பாடுகள் எவ்வாறு நடாத்தப்பட வேண்டும் என்பன குறித்த அறிவுறுத்தல்கள் குறித்து அந்த சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான சுற்றறிக்கை தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் அனைத்து உறுப்பினர்கள் கையொப்பத்துடன் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் அரச நிறுவனங்கள் உத்தியோகத்தர்களுக்கு தேவையான உத்தரவுகள் மற்றும் உப நடவடிக்கைகளும் குறித்த சுற்றறிக்கையினூடாக அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் ஊடக நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் அந்த சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக 1700 ரூபாவுடன் வழங்குமாறு பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அழுத்தம் கொடுத்து தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் ஹட்டனில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், உதயகுமார், வேலுக்குமார், முன்னாள் மாகாண உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சி அமைப்பாளர்கள், செயற்பாட்டாளர்கள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை, சம்பள உரிமை, வீட்டுரிமை என்பன இதன்போது வலியுறுத்தப்பட்டன. தோட்ட தொழிலாளர்கள் சம்பளம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்பட்டமை தொடர்பிலும் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டனர். இப்போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்ததுடன் ஹட்டனில் உள்ள சில கடைகளிலும் முச்சக்கர வண்டிகளிலும் கருப்பு கொடி ஏற்றி ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தனர். குளங்களை ஆக்கிரமித்து அதன் பரப்பளவை குறைத்து வருகின்ற செயற்பாடுகளை எதிர்காலத்தில் மிக பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான மு. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் தனிநபர் ஒருவரால் ஆக்கிரமிக்கப்படுகின்றது என பொது அமைப்புகள் மற்றும் கமக்கார அமைப்புகளின் முறைப்பாட்டுக்கு அமைவாக அப்பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். குளங்கள் எங்கள் மத்தியில் இருக்கின்ற குளங்களை நாம் பாதுகாத்து பேணுவதனை விடுத்து அதனை தனிநபர்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வருவது என்பது ஒரு ஆபத்தான நிலையை உருவாக்கும். எமது முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட குளங்களை பாதுகாக்க வேண்டியது எங்கள் அனைவரது பொறுப்பு. முன்னோர்கள் குளங்களை உருவாக்கி அதனை பாதுகாத்து எங்களிடம் கையளித்ததன் காரணமாகவே நாம் அதன் பயனை அனுபவித்து வருகின்றோம். எனவே நாமும் அவற்றை அவ்வாறே பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு கையளிக்க வேண்டும். இந்த பிரதேசத்தில் நிலத்தடி நீரும் இக்குளம் காரணமாகவே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எனவே இக்குளத்தினை சட்டவிரோத ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். குளத்தின் பின்பகுதியில் சுமார் 20 ஏக்கர் வரையான பரப்பளவு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இது முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்டுள்ளது. தற்போது கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவு அளவில் குளத்துக்கு மண் நிரப்பப்பட்டு வருகிறது. இதனை தடுத்து குளத்தை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழை அமைப்பினர் மீது களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக செயற்பட்டால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்வோம் என முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இயங்கும் உயிரிழை அமைப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் உயிரிழை அமைப்பினர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டனர். உயிரிழை அமைப்பிலிருந்து வெளியேறிய 37 பயனாளிகள் உயிரிழை அமைப்புக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கிளிநொச்சியில் கடந்த ஜூன் மாதம் ஊடக சந்திப்பினை நிகழ்த்தி உயிரிழை நிர்வாகத்தினர் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தினர். குறித்த ஊடக சந்திப்பில் உயிர்லை அமைப்பினர் கருத்து தெரிவிக்கும் போது உயிரிழை மீது பரப்பப்பட்ட அனாவசியமான செய்திகளை நம்பி உயிர்லை பயனாளிகளை கைவிடக்கூடிய அளவுக்கான அவதூறான செய்திகள் பரப்பப்பட்டுள்ளது.
கணக்கறிக்கை ஊடாக உண்மையினை வெளிக்கொண்டு வருகிறோம். உயர்நிலை பண்ணை மீது ஆடு மாடு கோழி கொள்வனவில் நிதி மோசடி என குற்றம் சுமத்தினார்கள். எனினும் நாம் செய்த ஆய்வின்படி எல்லாமே சரியாக உள்ளது. பண்ணை செயற்திட்டம் செய்த அமைப்பின் மீதும் அவதூறு சுமத்தியிருந்தார்கள். கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி உயர்நிலையில் விசேட கூட்டம் ஒன்று நிகழ்த்தப்பட்டது. அப்போது உபத்தலைவராக இருந்த பிரபாவின் மீது எமது பயனாளிகள் அவரது நடத்தை செயற்பாடு முரணாக இருந்தமையால் அவரை வெளியேற்றும் போது அவர் கொஞ்சம் உறுப்பினர்களில் சிலரை வைத்து புதிய நிறுவனம் உருவாக்கவே எமது பயனாளிகளை பிரித்து சென்றார். எமது அமைப்புக்கு கிடைக்கப்பெற்ற நிதிகள் கையாளப்பட்ட முறைகள் மோசடி என கூறியிருந்தனர். கணக்காய்வு அறிக்கையின்படி மோசடி இடம்பெறவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எமது அமைப்பில் கடந்த கால நிர்வாகம் செய்த தவறுகள் என கூறப்பட்டிருந்தது. கடந்த கால நிர்வாகத்தில் எமக்கிருந்த தலைவர் உட்பட நிர்வாகத்தினரால் பன்றி பண்ணைக்கென வரப்பட்ட பணத்தினை முன்னாள் தலைவர் கோணேஸ் அவர்களுடைய கணக்குக்கு மாற்றப்பட்டது. இது தன்னிச்சையாக எடுத்த முடிவல்ல. நிர்வாகம் சேர்ந்து நிர்வாகத்துக்கு பிரைட் ஃபியூச்சர் இன்டர்நேஷனலால் அனுப்பப்பட்ட மின்னஞ்சலுக்கு அமைவாக மாற்றப்பட்டிருந்தது. ஆனால் மாற்றப்பட்ட நிதி 4ஆம் மாதம் 7ஆம் திகதி எமது கணக்கிலக்கத்துக்கு வட்டியுடன் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளது என கூற முடியாது. புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்களுக்கு அன்பான கோரிக்கையை நாங்கள் எப்போதும் ஒரு உயிர்லையாகவே வடக்கு கிழக்காக இணைந்து பயணிப்போம். நீங்களும் எங்களுக்கு முழுமையான ஆதரவினை தர வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் தொடர்பான பிரச்சினை ஒரு வாரத்தில் தீர்க்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதன் நிமித்தம் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் பிரதம நீதியரசர் ஆகியோருடன் கலந்துரையாட உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாகவும் செப்டம்பரில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை உறுதி செய்வதாக விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக செயற்படுவதை தடுத்து இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட 9 மனுக்களின் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தினால் இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானத்தை எதிர்த்து மனுதாரர்கள் மனு தாக்கல் செய்திருந்தனர். யார் ஆட்சிக்கு வந்தாலும் கடன் கொடுத்த நாடுகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது நாடு பெற்றுக் கொண்டிருக்கும் பணம் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நிறுத்தப்பட்டால் நாடு மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்லும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே பொய் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. வேறு வழிகள் இல்லாததால் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு செல்லும் இந்த பயணம் இன்னும் கொஞ்ச தூரம் செல்ல வேண்டும் என வலியுறுத்தினார். இதன்போது இளைஞர்களின் உரிமைகளை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அவர்களுக்கு நல்லதொரு நாட்டை கட்டியெழுப்புவது தனது கடமை என தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் அமைந்துள்ள இலங்கை போக்குவரத்து சபையின் சாலைகளில் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக தற்காலிக அடிப்படையில் நிர்வாகப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றவர்களுக்கு நிரந்தர நியமனங்கள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் முதற்கட்ட நிகழ்வு நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் முதல் 29 பேருக்கான நியமன கடிதங்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வழங்கி வைத்துள்ளார். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வைத்தியசாலையின் முன்னேற்ற செயற்பாடுகள் குறித்தும் ஆராய்வுகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தற்போது மூன்றாக பிளவுபட்டுள்ளது. ஏனெனில் அதன் பிரதிநிதிகள் மூன்று குழுக்களாக பிரிந்து மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு உதவுவதாக அறிவித்துள்ளனர். அமைச்சர் விஜிதாச ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் அவரது குழுவினர்கள் ஏற்கனவே தீர்மானித்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அமைச்சர் நிமல் சிறிபால டிசில்வாவும் மஹிந்த அமரவீரவும் அறிவித்துள்ளதோடு தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு உதவ உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணி ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது எதிர்வரும் 31ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என கட்சியின் உபதலைவர் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சட்ட ரீதியாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே தமது குழு எனவும் கட்சியின் தலைமையகம் தமது குழுவின் பிடியில் இருப்பதால் தாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என சிலர் கூறுவதை ஏற்றுக்கொள்ளவில்லை என அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். மகளிருக்கான ஆசிய கிண்ண 2020 கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இலங்கை மகளிர் அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. தம்புள்ளையில் நேற்று மாலை இடம்பெற்ற குறித்த போட்டியில் இந்திய மகளிர் மற்றும் இலங்கை மகளிர் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 165 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இந்திய மகளிர் அணியின் சார்பில் சுமிருதி மந்தனா 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதற்கமைய 166 என்னும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 18.3 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டினை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை மகளிர் அணியின் சார்பில் கர்சிதா சமரவிக்ரம 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் இந்திய மகளிர் அணியை வீழ்த்தி இலங்கை மகளிர் அணி ஆசிய கிண்ணத்தை தன்வசப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய கிண்ணத்தை வென்ற சமரி அத்தபத்து உள்ளிட்ட இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். உங்களுடைய தோல்வியற்ற பயணத்துக்கு உங்கள் திறமை, அர்ப்பணிப்பு மற்றும் கூட்டு செயற்பாடு சான்றாக அமைகிறது. நீங்கள் எமது நாட்டை கௌரவப்படுத்தியுள்ளீர்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.